இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 16வது சங்கீதம் 8வது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்ம யாரை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நிறைய நேரங்களில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததை தான் நம்ம முன்னாடி வைப்போம். சிலர் அவங்களுடைய வேலையை முன்னாடி வைப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் சரி, நான் இந்த வேலை பார்க்குறேன், அதனால் எனக்கு இது சரியாயிரும் அப்படின்னு. சிலர் பணத்தை முன்னாடி வைப்பாங்க. என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது, அதனால் இதை வச்சு நான் இதை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நினப்பாங்க. சிலர் சொந்தக்காரங்களை முன்னாடி வைப்பாங்க, எனக்கு இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு. சிலர் எனக்கு அவங்கள தெரியும், முதலமைச்சரை தெரியும், மந்திரியை தெரியும், எம்எல்ஏவை தெரியும் அப்படின்னு அவங்கள முன்னாடி வைப்பாங்க. சிலர் அவங்களையே முன்னாடி வச்சுருவாங்க. நான் இதை எல்லாத்தையும் நான் சமாளிச்சிருவேன், என்னால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. இப்படி யார் யாரெல்லாமோ எதை எதெல்லாமோ முன்னாடி வைக்கும்போது, ஆனால் தாவீது ராஜா தேவனை முன்னாடி வைக்கிறாரு. அதனால் அவர் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. தாவீது ராஜா நினச்சிருந்தா தனக்கு முன்பாக நிறைய வலிமை வாய்ந்தவங்களை வச்சுருக்கலாம், கூர்மையாக ஆயுதம் ஏந்திரவங்க நிறைய பேரை நிறுத்தி இருக்கலாம். அவன் பல துன்பங்கள் போராட்டங்களை சந்தித்தோம், அவைகள் எல்லாம் அவனை அசைக்காமல் இருந்ததுக்கு காரணம் அவன் எல்லா சூழ்நிலைகளிலையும் அவனுக்கு முன்னாடி தேவனை நிறுத்தினது தான். எந்த ஒரு ஆயுதத்தையோ இல்லை ஆயுதம் ஏந்திய மனுஷங்களையோ அவன் நம்பலை. அவங்க எல்லாருக்கும் மேலே தேவனை முன்னாடி நிறுத்தி வச்சிருந்தான். அதனால தான் அவனை யாராலையும் அசைக்க முடியலை. எவ்வளவு பிரச்சனைகள் பார்த்ததுக்கு அப்புறமும் அவனை எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தது. கர்த்தரை முன்னாடி நம்ம நிறுத்தணும் அப்படின்னா நாம் அசைக்கப்படுவதில்லை. யாரும் எந்த சூழ்நிலையும் எந்த மனுஷனும் எந்த பிரச்சனையும் உங்களை அசைக்க போகிறதில்ல. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உண்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. ஆமேன். என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளை உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. இந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போதும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக அவங்க ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. ஆமேன். கமாண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
நன்றி சொல்லியிருக்கிற பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆமேன். அப்பா, அத்தனை கமெண்டில் இருக்கிற ரிக்வெஸ்ட்டும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு அதிசயம் செய்கிறீங்க ஏசப்பா. ஆமேன். சாட்சி கொடுத்துருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றிப்பா. ஆமேன். நாங்கள் ஒரு குடும்பமாக அப்பா நாங்கள் மனசாக ஒருமித்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இதில் போடுற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், இதில் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறீங்க ஏசப்பா. அத்தனை பிள்ளைகளையும் சாட்சி சொல்ல வைங்க ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தெரிந்தெடுத்து இந்த பிள்ளைகளை இன்றைக்கு இந்த ஜெபத்தை கேட்க வைத்திருக்கீங்க ஏசப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வார்த்தை கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. இவர்கள் யாரும் அசைக்கப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. எந்த பிரச்சனையும் இவங்களை அசைக்கப்படுவதில்லை, எந்த பிரச்சனைனாலும் இவங்க அசைக்கப்படுவதில்லைன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஆமேன். என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. தாவீது ராஜா எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தோம் அப்பா, எல்லா சூழ்நிலைகளிலும் அவருக்கு முன்னாடி தேவனை நிறுத்தியிருந்தாருப்பா. ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களில் நிறைய பேருக்கு சில நேரங்களில் அப்பா எங்களையும் அறியாமல் நாங்கள் நம்புறது எங்களுடைய வேலையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பணம் இல்லை ஏதாவது சொந்தக்காரங்க அப்பா, இப்படி எதையாவது நாங்கள் ரொம்ப நம்பிடுறோம் ஏசப்பா. ஆனால் அதெல்லாம் படைச்ச உங்களை மட்டும் நாங்கள் முழுசாக நம்பும்போது இதெல்லாம் எங்களுக்கு வந்து சேரும்னு சொல்கிறீங்க ஏசப்பா. இவங்க ஏமாற்றிட்டாங்க, அவங்க ஏமாற்றிட்டாங்க, இந்த சூழ்நிலை எனக்கு உதவி செய்யலை அப்படின்னு சொல்கிறத விட எல்லா சூழ்நிலையிலும் அப்பா உங்களை நாங்கள் முன்னாடி வைக்கும்போது நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. எல்லாருடைய இருதயங்களும் எங்களுக்கு நேராக திருப்ப நீங்கள் வல்லவராக இருக்கீங்க ஏசப்பா. ஆமேன். குடும்பத்துலேயும் சரி, வெளியிலையும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, வேலை பார்க்குற இடங்கள்லையும் சரி, எல்லாருடைய இருதயத்தையும் எங்களுக்கு நேராக திருப்ப நீங்கள் வல்லவராக இருக்கீங்க ஏசப்பா. அவங்களுடைய இருதயத்தில் எங்கள் மேலே ஏசப்பா தயவு கிடைக்க வைக்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி. யாரை வேணாலும் பயன்படுத்தி எங்களுக்கு நீங்கள் உதவுறீங்க ஏசப்பா. தூதர்கள் மூலமாக உதவுறீங்க ஏசப்பா. ஆமேன். நாங்கள் உங்கள் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது எல்லா காரியங்களையும் உங்களை எங்களுக்கு முன்னாடி வைக்கும்போது அப்பா நாங்கள் அனுபவிக்கிற சந்தோஷம் மா பெரியதுப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உங்கள் கூட பேசணும்ப்பா. உங்களுக்கு எங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு எப்பொழுதும் நிலையாய் நிலைத்திருக்கணும் ஏசப்பா. ஒரு செகண்டு கூட உங்களை விட்டு பிரியாதபடிக்கு எப்போவும் நாங்கள் உங்கள் கூடயே இருக்கணும் ஏசப்பா. உங்களுடைய பிரசன்னத்தை நாங்கள் எப்போதும் உணர்ந்துக்கிட்டே இருக்கணும் ஏசப்பா.
அதற்காக நன்றி ஏசப்பா. எவ்வளவோ வாஞ்சியோடு இந்த பிள்ளைகள் இதை கேட்டுட்ருக்கலாம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுங்க ஏசப்பா. வல்லமையான ஆவியானவர் இவர்களை ஆட்கொள்ளட்டும் ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. வார்த்தைகளை படிக்கும்போது புதிய புதிய வெளிப்பாடுகளை கொடுங்க ஏசப்பா. மற்றவங்களுக்காக ஜெபிக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யுங்க ஏசப்பா. இந்த பூமியில் நீங்கள் செய்த அதிசயங்களை காட்டிலும் பெரிய காரியங்களை உம்மை விசுவாசிக்கிறவர்கள் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இன்றைக்கு இதை கேட்டுட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போகிறாங்கப்பா. பெற்றுக்கொள்பவர்கள் அல்ல ஏசப்பா, அதை செய்பவர்களாக நீங்கள் மாற்றுங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க ஏசப்பா. ஆமென். குடும்பத்துக்குள்ளேயும் மற்றும் அவங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாரிடத்துலையும் அப்பா நீங்கள் எவ்வளவு நல்லவர் என்பதை அவங்க எடுத்துரைக்க போகிறாங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆமென். இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் நீங்கள் செய்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நினைத்து நினைத்து நாங்கள் நன்றி கூறுகிறோம் அப்பா. சிலுவையில் எங்களுக்காக நீங்கள் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நன்றி ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திர ஏசப்பா. உம்முடைய தழும்புகளால் இந்த பிள்ளைகள் சுகமாகி இருக்காங்கப்பா. நீங்கள் தரித்திரர் ஆகி எங்களை ஐஸ்வர்யன் ஆக்கியிருக்கீங்க ஏசப்பா. எங்களுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுதுப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆமென். இருதயத்தில் வேதனையோடு சிலர் இதை கேட்டுட்ருக்கலாம் ஏசப்பா. அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் இப்போதே துடைக்கிறீங்க ஏசப்பா. ஆமென். அவங்க முன்னாடி அப்பா உங்களை நாங்கள் ஸ்தோத்திர ஏசப்பா நன்றி ஆண்டவரை நிலை நிறுத்துகிறோம் ஏசப்பா. இந்த பிள்ளைகள் அசைக்கப்படாதபடிக்கு நீங்கள் பாதுகாக்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி. உம்முடைய உதவி செய்யும் கரம் இந்த பிள்ளைகளோடு இருக்குதுப்பா. ஆமென். சுற்றி இருக்கிற ஜனங்கள் அத்தனை பேரும் அத்தனை கண்களும் அதை பார்க்கும்படிக்கு ஆமென் இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அதிசயங்களை செய்கிறீங்க ஏசப்பா. ஆமென். நீர் மாத்திரம்தான்ப்பா உண்மையான தேவன் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்ளணும்ப்பா. அன்றைக்கு தானியேல் சிங்க குகையிலிருந்து முழுசாக திரும்பி வரும்போது அப்பா அந்த ராஜா சொல்கிறாரு, நீர் கும்பிடுற தெய்வம் மட்டும்தான் உண்மையான தெய்வம்னு. ஆமென். இன்றைக்கு அப்பா இதை பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் சொல்லணும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் வழிபடுற தெய்வம் மட்டும்தான் உண்மையான தெய்வம் என்பதை அத்தனை நாவுகளும் ஏசப்பா அறிக்கை செய்யணும் ஏசப்பா. இவங்களுடைய வாழ்க்கையே ஒரு சுவிசேஷமாக மாறணும் ஏசப்பா. இவங்களை பார்க்குறவங்க இயேசு கிறிஸ்து எவ்வளவு நல்லவர் என்பதை புரிஞ்சு கொள்ளும்படி இவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றுங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்க. ஆமென். இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. பிசாசின் அத்தனை கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக.
ஆமென். தொடர்ந்து இந்த பிள்ளைகளை வழி நடத்துங்க. இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உங்களுடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.